Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தியாகராய நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஆவின் மகளிர் நலசங்கம் சார்பில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகளிர் தின விழா மற்றும் நலிந்தோருக்கு உதவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆவின் நிர்வாக இயக்குனர் அண்ணாதுரை ஐஏஎஸ், ஆவின் இணை நிர்வாக இயக்குனர் பொற்கொடி ஐஏஎஸ், ஆவின் முதன்மை விழிப்புணர்வு அதிகாரி ராஜீவ்குமார் ஐபிஎஸ், ஆவின் பொது மேலாளர் அமுதா, செயின்ட் தாமஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பிரேமா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றிய பணியாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பார்வையற்றோர், ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு ஆடைகள், கல்வி உபகரணங்கள் மற்றும் உதவித்தொகை வழங்கப்பட்டது. அதன் பின்னர் ஆவின் மகளிர் நல சங்க தலைவர் ஆர். சிவகாம சுந்தரி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டாடி வரும் மகளிர் தின விழாவில் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் ஆவின் மகளிர் நல சங்கத்தின் வாயிலாக ஏழை பெண்களுக்கு சேலைகளும், கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையாக காசோலையும், ஆவின் பெண் ஊழியர்களின் பெண் பிள்ளைகளில் எண்பது சதவீத மதிப்பெண் பெற்றவர்களுக்கு உதவித்தொகையும் பாராட்டும் பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்று கூறினார். நிகழ்ச்சியில் ஆவின் மகளிர் சங்க தலைவர் சிவகாம சுந்தரி, துணைத் தலைவர் டி. மாணிக்கவல்லி, பொதுச் செயலாளர் எம். கல்பனா, பொருளாளர் ரேவதி, இணை பொருளாளர் ஏ. பிரசில்லா, இணை செயலாளர்கள் K. Dakshayani, K. Little Sujitha, R. Selvarani உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த மகளிர் தின விழாவில் கலந்து கொண்டனர்.
உருவாக்கி இருபத்தி மூணாவது வருடம் இது வெற்றிகரமாக நடைபெறுகிறது. எங்களுடைய அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் இது நடைபெறுகிறது. இன்று நாங்கள் விசிராந்தி முதியோர் இல்லத்திற்கு செவன்டி தௌசண்ட்க்கு ஒரு செக் கொடுக்கிறோம். சமர்ப்பணா மென்டலி ரிட்டார்டட் ஹோமுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்ட்ரீட் லைட் போடுவதற்கு கொடுக்கிறோம். அதன் பிறகு சால்வேஷன் சோசியல் சர்வீஸ் ட்ரஸ்ட் அவர்களுக்கு புவர் லேடிஸுக்கு இந்த முப்பது பேருக்கு சாரி கொடுக்கிறோம். சில்ட்ரன் புவர் சில்ட்ரனுக்கு ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு ரைட்டிங் மெட்டீரியல்ஸ் கொடுக்கிறோம். அதன் பிறகு ஞான தர்ஷன் என்ற கண்களை இழந்த கண்மணிகளை பாதுகாக்கும் நிறுவனத்திற்கு பத்து மாதத்திற்கு ஆவின் மில்க் கார்டு, ஒரு மில்க் கார்டு ஃபைவ் லிட்டர் ஒரு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய்னு பத்து மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய்க்கு செக்கு கொடுக்கிறோம். இதை தவிர நாற்பது கேர்ள்ஸுக்கு நாங்கள் சுடிதார் கொடுக்கின்றோம். இதை தவிர நாங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல போட்டிகள் வைத்துள்ளோம். அவர் வெற்றி பெற்றவர்கள் தான் இன்று பரிசுகள் வழங்குகிறோம். அஹ் எங்களுடைய சங்கம் வந்து தமிழ்நாடு அரசில் ரிஜிஸ்டார் ஆபீஸில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டது. வருடா வருடம் ஆடிட்டர் ஆடிட்டர் மூலமாக இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஆடிட் செய்யப்பட்டு இன்கம் டேக்ஸ் ஐடி ஃபைல் பண்றோம். இந்த சங்கத்திற்கு எயிட்டி ஜி டொனேஷன் வாங்குவதற்காக எயிட்டி ஜி எக்ஸம்ஷன் வாங்கியிருக்கிறோம். இன்னொன்று நான் பெருமையாக சொல்கிறேன், இந்த சங்கம் தொடங்கியிலிருந்து பேன் கார்டு வாங்கி வைத்துள்ளோம். இந்த சங்கத்தின் பெயரில் பேன் கார்டு வாங்கி வைத்துள்ளோம். எல்லா வரவு செலவு கணக்குகளும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்டம் நடத்தி உறுப்பினர்களுக்கு வழங்கி அவர்களுடைய ஒப்புதலுடன் தான் நாங்கள் ரிஜிஸ்டார் ஆபீஸில் சங்கத்தை ரினியூவல் பண்ணுகிறோம். இது அனைத்தும் எங்கள் நிறுவன அதிகாரிகளுக்கும் தெரியும், அனைத்து உறுப்பினர்களுக்கும். நம்முடைய சார் அண்ணாதுரை ஐஏஎஸ் அவர்கள் வந்திருந்தார். அவர் அர்ஜென்ட் வேலை இருப்பதனால் வாழ்த்துரை வழங்கி சில பரிசுகள் கொடுத்துவிட்டு தன்னுடைய முழு ஆதரவையும் இந்த உறுப்பினர்களுக்கு தருவேன் என்று உறுதியளித்து வாழ்த்துரை வழங்கிவிட்டு சென்றார். அடுத்து நம்முடைய டிஜிபி சார் அவர்கள் வந்திருக்கிறார், ராஜீவ்குமார் ஐபிஎஸ். அவரும் தன்னுடைய பல பணிகளுக்கிடையே நமக்காக ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இங்கு வந்து பரிசுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கியுள்ளார். அடுத்து madam principal, Koyambedu Saint Thomas College Arts and Science principal, சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு டிவியில் அடிக்கடி பார்க்கலாம், டி எஸ் பிரேமா அவர்கள் இப்பொழுது நமக்காக சிற- சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார். உடன் ஜிஎம் மார்க்கெட்டிங் வனிதா மேடம் அவர்கள், டிஜிஎம் கியூசி ஜே தேவகி அவர்கள் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். இங்கு துணைத் தலைவர் டி மாணிக்கவல்லி, சுற்றி எங்களுடைய நிர்வாக குழு, செயற்குழு உறுப்பினர் அனைவரும் இருக்கிறார்கள். இது அனைத்துமே மகளிரே சேர்ந்து மகளிரே எல்லா வேலைகளையும் செய்து பணி நாட்களில் அலுவலகத்துக்கு விடுப்பு எடுக்காமல் சனி ஞாயிறு மட்டும் இந்த வேலைகளை செய்கிறோம். யோசிச்சு பாருங்க, அனைத்து வேலைகளையும் மகளிரே செய்கின்றோம். ஏதோ இத்தனை பேரும் இந்த கமிட்டி மெம்பர்ஸ் வேறெல்லாம் நினைத்தார்கள். நீங்கள் எல்லாம் வந்து எல்லாம் சேர்த்துங்க. Happy Women's Day. Happy Women's Day.